அவதான நிலையிலிருந்து நாடு இன்னும் மீளவில்லை, திரைசேரியின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன தெரிவிப்பு என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வெற்றி பெற்றன. இருப்பினும் அவதான நிலையிலிருந்து இன்னும் மீளவில்லை. நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என்று திரைசேரியின் பொதுச் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன கூறியிருக்கிறார். புது வருட பிறப்பை முன்னிட்டு நேற்று காலை நிதியமைச்சர் சுப நேரத்தில் பணிகளை ஆரம்பித்த பின்னர் நிதியமைச்சின் அதிகாரிகள் மற்றும் உத்தியோகத்தர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே நிதியமைச்சின் செயலாளரினால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2022 காலப்பகுதியில் நாடு எவ்வாறு இருந்தது, தற்போது எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை ஆராய வேண்டும். பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் 2023 மற்றும் 24ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வெற்றி பெற்றிருக்கின்றன. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்சி பெறும் திட்டங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் அவதான நிலையிலிருந்து மீளவில்லை. ஆகவே அனைவரும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். பொருளாதார பாதிப்பு மற்றும் சவால்களுக்கு மத்தியில் ஏனைய அமைச்சுக்களை காட்டிலும் நிதியமைச்சின் பொறுப்பு மற்றும் வகிபாகம் தவிர்க்க முடியாததாக உள்ளது. கடன் மறுசீரமைப்புக்கான ஆரம்பகட்ட பணிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆகவே அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு எடுக்கும் சகல தீர்மானங்களுக்கும் ஜனாதிபதி உட்பட அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறது. ஆகவே ஜனாதிபதியின் தலைமைத்துவத்தின் கீழ் அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். தற்போது நெருக்கடியான சூழ்நிலைக்கு மத்தியில் நாட்டு மக்கள் நிதியமைச்சின் செயற்பாடுகள் குறித்து அதிக கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். ஆகவே மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்கு அனைவரும், குறிப்பாக அரசு உத்தியோகத்தர்கள் சகலரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறேன். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு கண்டு நாட்டு மக்களுக்கு நிவாரணம் அளிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறோம். பொருளாதாரம் மற்றும் மக்களுக்கான நலம்புரி ஆகிய இரண்டையும் சமநிலை தன்மையில் பேண வேண்டும். பொருளாதாரத்துக்கு தாக்கம் செலுத்தும் வகையிலான தீர்மானங்களை ஒருபோதும் எடுக்க முடியாது. பொருளாதார முன்னேற்றத்துக்கு மாத்திரமே அதிக கவனம் செலுத்தப்படும் என்பதாக திரைசேரியின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரம் சுற்றுலா பயணிகளின் வருகை 3 மில்லியனாக உயர்த்த வேண்டும், 2025 இதுவே இலக்கு என்கிறார் அமைச்சர் விஜித ஹேரத் என்பதாக மற்றொரு தகவல் வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகிறது. பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்திருக்கும் நாட்டை கட்டியெழுப்ப பிறந்திருக்கும் புது வருடத்தில் அனைவரும் உறுதியுடன் செயற்படுவோம், அதற்கு உற்பத்தி பொருளாதாரத்தை அதிகரிப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். புது வருடத்தில் அமைச்சின் கடமைகளை நேற்று ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே அமைச்சர் விஜித ஹேரத்தினால் இவ்வாறு இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த வருடம் சுற்றுலாத்துறையில் சுற்றுலா பயணிகள் வருகையில் 2 மில்லியனை பூர்ணப்படுத்துவதற்கு எமக்கு முடியுமாகியது. இது நாங்கள் அடைந்த பெரு வெற்றியாகும். அதேபோன்று இந்த வருடம் அந்த எண்ணிக்கையை 3 மில்லியன் வரை அதிகரித்துக் கொள்ள நாங்கள் உறுதி பூண வேண்டும். அந்த இலக்கை அடைந்து கொள்ளும் பொறுப்பு எம்மை சேர்ந்ததாகும். மேலும் வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு மூலம் அந்நிய செலாவணி அதிகரித்துக் கொள்ள ஒரு இலக்கை நோக்கிய பயணத்தை நாங்கள் செய்கிறோம். உற்பத்தி பொருளாதாரம் மூலம் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப காலம் செல்லும் என்பதால் வெளிநாட்டு தொழில் வாய்ப்பின் மூலம் அந்நிய செலாவணி மூலம் எமது வெளிநாட்டு கையிருப்பை அதிகரித்துக் கொள்ள எமக்கு இலக்கு ஒன்று இருக்கிறது. அதேபோன்று நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்திக் கொண்டு நாங்கள் சுயாதீன இறையாண்மையுள்ள தேசமாக எம்மை ஏற்படுத்திக் கொள்வது எமது பிரதான இலக்காகும். நாங்கள் பொருளாதார ரீதியில் வங்குரோத்து அடைந்ததால் விரும்பாவிட்டாலும் சர்வதேசத்தில் எமது சுயாதீனம் இறையாண்மையை கருத்தில் கொண்டு ஒரு சில நடவடிக்கைகளுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் நாங்கள் பொருளாதார நிலையில் பலமானவர்கள் என்றால் நாடு என்ற வகையில் எமது சுயாதீனம் இறையாண்மையை பாதுகாத்துக் கொண்டு சர்வதேசத்துக்குள் எமக்கு பெருமையுடன் இலங்கையை உயர்த்தி வைக்க முடியும் என்பதாக அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.